தமிழகத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை கொடுக்கப்பட்டு வருகிறது. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கமான அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கும் நாளைக்கும் செம மழை நம்ம தமிழ்நாட்டில் காத்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 மாவட்டங்கள் வரைக்கும் மிக கனமழை பதிவாக போகுது. ஒரு 15ல இருந்து 18 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையாக இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை, எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தெளிவான விளக்கம் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் காலை மற்றும் மாலை நேரங்களில் கொடுக்கப்பட்டு வருகிறது. பார்த்து பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வரும் நாட்கள்ல உங்களுக்கு எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை பொறுத்தவரை புரட்டி போடும். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தான் நம்ம சொல்லுகிறோம், எந்தெந்த நாட்கள்ல மழை வரும் என்று ஏற்கனவே முன்னறிவிப்புகள் எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால உஷாராக இருங்க. எல்லா மாவட்டத்திலும் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. நேற்றைய தினங்கள்ல கொஞ்சம் மழை குறைஞ்சது போல நிறைய மாவட்டங்கள்ல இருந்திருக்கலாம். ஆனா அதுதாங்க இல்லை. இன்றைக்கும் நாளைக்கும் மழை தீவிரம் அதிகரித்து காணப்படும். குறிப்பாக மாலை நேரங்களுக்கு பிறகே நல்ல ஒரு தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மிக கனமழை எச்சரிக்கை, எங்கெல்லாம் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். நீலகிரி மாவட்டம் முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி மாவட்டம் முழுவதுமாக பெரும்பாலான இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் அநேக பகுதிகளில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிக கனமழை எச்சரிக்கை. கோயம்புத்தூரினுடைய நகர பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. ஆனா கோயம்புத்தூர்ல மலை பகுதிகளில் மிக கனமழை ரொம்பவே அதிகமா இருக்குங்க, எச்சரிக்கையா இருங்க. நகர பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்க்கும். தேனி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டங்கள் கம்பம், பெரியகுளம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு. மலை பகுதிகளில் மிக கனமழை தீவிரமாக இருக்கும் தேனி மாவட்டத்தில். தென்காசி மாவட்டத்தில் அதனுடைய மேற்கு பகுதிகள், தென்காசியினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். குற்றாலம் போன்ற அருவிகள்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு தென்காசி மாவட்டத்தில். தென்காசி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை மிக தீவிரமாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், எரணியல் இது போன்ற நிறைய இடங்கள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த 5 மாவட்டங்களிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். அப்போ மற்ற மாவட்டத்தை பத்தி சொல்லுங்க, எங்க ஊர்ல எல்லாம் எப்படிங்க இருக்கும்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லா மாவட்டத்தை பத்தி தான் நம்ம பேசியிருக்கிறோம். வெறும் மேற்கு தொடர்ச்சி மட்டுமே நம்ம சொல்லிட்டு போறது கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் தினந்தோறும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இன்று முதல் 3 நாட்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை உண்டு. மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழை பொழிவு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கும். விருதுநகருடைய மேற்கு பகுதி ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை உண்டு. எல்லா இடங்கள், நம்ம எந்த இடங்களும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஏன்னா மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழைக்கு வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளிலும் தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அதிகரித்து காணப்படும். சேலம் மாவட்டத்துல குறிப்பா அந்த மேட்டூர், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கு. அதே போல சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி தலைவாசல், ஆத்தூர்லாம் வந்து மிதமான மழையா இருக்கும். வாழப்பாடி வரைக்கும் மிதமான மழை பொழிவு. ஆனா சேலம் மாவட்டத்தினுடைய நகர பகுதி தம்பம்பட்டி மற்றும் அதன் சுற்றுலார பகுதிகள், இளம்பிள்ளை, இங்கெல்லாம் வந்து கனமழை சற்று வலுவாக இருக்கும். அதே மாதிரி மேட்டூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏற்காடு பகுதிகளெல்லாம் கனமழை மிக தீவிரமா இருக்கும் சேலம் மாவட்டத்துல. நாமக்கல், ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை எச்சரிக்கை உண்டு. ரெடியா இருங்க. ஏன்னா அடுத்த 2 நாட்களுக்கு சேலம், நாமக்கலில் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டத்திலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது எதிர்பார்க்கப்படுது. எல்லாருமே எதிர்பார்க்கிற மழை பொழிவு சென்னையில நல்ல மழைங்க. கடந்த 2-3 நாட்களாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மாலை நேரங்கள் ஆனாலே நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்துலலாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆகவே இனி அடுத்து வரக்கூடிய இந்த 2 நாட்களும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை. இங்க மட்டும்தான் மழை இருக்கும், வட சென்னையில மட்டும்தான் மழை இருக்கும், தென் சென்னையில மழை இருக்காது அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 3 நாளுமே மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கு. அதனாலதான் நம்ம ஊர் பேர் சொல்லலை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் அடுத்து வரும் 2 முதல் 3 நாட்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் தொடர்ந்து காத்திருக்கு.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். வேலூர் மாவட்டங்கள், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டையெல்லாம் வந்து நல்ல ஒரு பலத்த மழை எச்சரிக்கை மாலை மற்றும் இரவு நேரங்கள். சில இடங்களில் நள்ளிரவிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏற்கனவே சொன்னது போல இந்த செங்கம், போலூர், வந்தவாசி, ஆரணி, சேத்பட்டு இங்கெல்லாம் நல்ல மழை பொழிவு இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள்ல வந்து மிதமான மழை வரைக்கும் திருவண்ணாமலையில எதிர்பார்க்கப்படுது. கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனாமரத்தூர், சாத்தனூர் அணை இங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு மிதமான மழையாக பதிவாகும். அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் நிறைய இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு நம்மளே சொல்லிடுறோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைன்னு இப்படி டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு மிதமான மழை மட்டும், ரொம்ப தீவிர மழையும் இருக்காது, ரொம்ப குறைவான மழையும் இருக்காது. ஓரளவுக்கு பரவலாக மிதமான மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும். ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மழையே பெய்யாம போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மழை வரும். ஒவ்வொரு இடங்களிலும் நமக்கு வந்து மழை அளவுல வந்து வித்தியாசம் இருக்கும். இதுவே நமக்கு வடகிழக்கு பருவமழையா இருந்தா எல்லா பகுதிகளிலுமே ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லிடலாம். ஆனா இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால கொஞ்சம் ஆங்காங்கே பகுதியா ஒதுக்கி தாங்க நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் மேலும் தீவிரமடையும். இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள் முழுவதுமாக வெள்ளத்தில் மிதக்கும். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் பல்வேறு பகுதிகளில் அதி கனமழை எச்சரிக்கை, ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய பல மாவட்டங்கள், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகாவிலும் நிறைய மாவட்டங்கள் இருக்கு. அங்கேயும் நமக்கு வந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா கடலோர பகுதிகள், மகாராஷ்டிராவில் வந்து கிழக்கு பகுதி கூட, கடலோர பகுதி மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதி கூட அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக பதிவாகும் நண்பர்களே. ஏன்னா அந்த அளவுக்கு பருவமழையினுடைய தீவிரம் வட மாநிலங்களிலும் தென்னிந்திய பகுதிகளிலும் தீவிரமாகி இருக்கிறது. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.